ஐயா சொன்னதில் 100க்கு 100 எல்லாமே உண்மைதான். அப்பாவுக்கு காலில் ஸ்கின் அலர்ஜி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது உண்மையானது தான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்கள் குடும்பத்தில் யாருக்குன்னா கும்பராசி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவர் எப்படி கெஸ் பண்ணாருன்னு எனக்கே தெரியல. ஆனால் என் தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி தான். 100% உண்மையை அப்படியே வெட்ட வெளிச்சமாக சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப நன்றி.
Dhanusu Rasi Palan March 5, 2025. தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று தாய் மாமன் வழியில் ஆதரவான சூழல் உருவாகும். புதிய வேலை தொடர்பான செயல்பாடுகளில் இருந்த தடைகள், தாமதங்கள் குறையும். உத்தியோகம் தொடர்பாக நீங்கள் மனதில் நினைத்திருக்கும் பல்வேறு சிந்தனைகள் வளர்ச்சி பெறும். தந்தைக்கு உயர் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. கால்நடைகள் மற்றும் இயற்கை விவசாயம் பற்றிய ஆர்வம் அதிகரிக்கும். உடன் இருப்பவர்களைப் பற்றிய புரிதல் ஏற்படும். இன்று உங்கள் உறுதி, தன்னம்பிக்கை மேலும் மேம்படும். 1. தாய் மாமன் வழியில் ஆதரவான சூழல் உண்டாகும். குடும்பத்தினரிடமிருந்து நன்மைகள் கிடைக்கும். தாய் மாமன் குடும்பத்தாரால் உதவிகள் ஏற்படும். பரம்பரை சொத்துகள் தொடர்பான விவகாரங்களில் நல்ல முடிவுகள் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் இருந்து முந்தைய மோதல்கள் நீங்கும். உறவினர்கள் வழியாக ஒரு நல்ல செய்தி கேட்கலாம். 2. புதிய வேலை தொடர்பாக இருந்த தடைகள், தாமதங்கள் குறையும். வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு இன்று ஒரு நல்ல செய்தி கிடைக்கலாம். மறுக்கப்பட்ட வாய்ப்புகள் இன்று கிடைக்கலாம். தொகுப்பூதியத்தில் அதிகரிப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. தொழில் தொடங்க திட்டமிட்டவர்களுக்கு ஆதரவான சூழல் உருவாகும். தடைப்பட்ட வேலைகள் முடியும். 3. உத்தியோகத்தில் முன்னேற்றம். வேலைக்கு மாற்றம் தேடுபவர்களுக்கு இது ஒரு சாதகமான நாள். தொழிலில் விரிவாக்கம் செய்ய நினைப்பவர்களுக்கு நல்ல முடிவுகள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். தொழில் வளர்ச்சிக்காக புதிய திட்டங்களை செயல்படுத்தலாம். உங்கள் திறமையை நிரூபிக்க சிறந்த வாய்ப்பு உருவாகும். 4. தந்தைக்கு உயர் பதவி உயர்வு கிடைக்கும். தந்தைக்கு உயர் அதிகாரிகளிடமிருந்து பாராட்டு கிடைக்கும். ஊதிய உயர்வு அல்லது பதவி உயர்வு பெற வாய்ப்பு. அவருடைய தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். தந்தையின் வழி ஆதரவு கிடைக்கும். 5. கால்நடைகள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பில் புதிய முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். விவசாயம் அல்லது மாடித் தோட்டம் தொடர்பாக ஆர்வம் அதிகரிக்கும். பால்வளக் கூட்டுறவு அல்லது கால்நடை வணிகத்தில் ஈடுபடுபவர்களுக்கு இன்று சிறப்பு நாள். துணை உயிரினங்களின் நலனை பாதுகாக்கும் எண்ணம் அதிகரிக்கும். 6. உடன் இருப்பவர்களைப் பற்றிய புரிதல் ஏற்படும். நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் உண்மையான நோக்கங்களை புரிந்து கொள்வீர்கள். உறவுகளில் இருந்த குழப்பங்கள் நீங்கும்.
குடும்ப உறவுகளில் ஏற்பட்ட மனக்கசப்புகள் இன்று சரியாகும். துணைவியார் துணைவருடன் உள்ள உறவில் நெருக்கம் அதிகரிக்கும். 7. உறுதி மேம்படும் நாள். இன்று எதைச் செய்தாலும் நம்பிக்கையுடன் செய்வீர்கள். உங்கள் மனதில் இருந்த சந்தேகங்கள் மறையும். முடிவெடுப்பதில் தெளிவு பிறக்கும். முன்னேற்றம் அடைய தேவையான மன உறுதி கிடைக்கும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் தாமதங்கள் குறையும். பூராடம் உயர்வு கிடைக்கும். உத்திராடம் புரிதல்கள் உண்டாகும்.